பொதுவாக ஒன்று விளங்கிக்கோங்க, குர்ஆனை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி செய்தியாக கொண்டு வந்தாங்க. அதனுடைய பரக்கத்தினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய தலைவராக அல்லாஹ் உயர்த்தினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது. ஒட்டுமொத்த நபிமார்களில், ஏன் ஒட்டுமொத்த படைப்புகளில் சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தினான். ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டது. எல்லா மாதங்களை விட இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் உயர்த்தி சிறப்பித்தான். லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது. எல்லா இரவுகளை விடையும் ஆயிரம் மாதங்களை விட அந்த இரவை அல்லாஹு தஆலா உயர்த்தி சிறப்பித்தான். இது போல குர்ஆன் என்பது நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த குர்ஆன் வந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையும் அல்லாஹ் உயர்த்துவான், நம்முடைய கண்ணியத்தை உயர்த்துவான், நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான், நம்முடைய தரத்தை உயர்த்துவான், நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான், நம்முடைய தகுதியை உயர்த்துவான். இப்படி அல்லாஹ் எப்படியெல்லாம் நம்மளை உயர்த்தி அழகு பார்க்கணுமோ அப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மளை நிச்சயமாக உயர்த்துவான். இக்ரா சூரத்துல் பக்கரா, நீங்கள் சூரத்துல் பக்கராவை அதிகமாக ஓதுங்கள். ஃபஇன்ன அகதஹா பரக்கா, அது உங்களிடத்தில் பரக்கத்தை எடுத்துக்கொண்டு வரும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். சூரத்துல் பக்கராவை கடைகள்ல ஓதுறோம், அல்லாஹ் கடைகள்ல பரக்கத் செய்வான். தொழிற்சாலையில ஓதுறோம், தொழிற்சாலையில் அல்லாஹு தஆலா பதில் பரக்கத் செய்வான். நம் வீடுகள்ல ஓதுறோம், நம்ம வீடுகள்ல அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்முடைய விவசாய நிலங்கள் எங்கு சூரத்துல் பக்கராவை ஓதினாலும் அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பரக்கத்தையும் செழிப்பையும் அல்லாஹனுடைய அருளையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருகிறான் என்று அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹில் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அல் குர்ஆன் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான். அதுவும் லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த குர்ஆனை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். ஏன்? ஹுதல் லின்னாஸ், முஃமின்களுக்கு மட்டுமல்லாமல் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்லாமல் மதங்களை கடந்து மொழிகளை கடந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும், உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் ஹுதா, நேர்வழியாக அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை இறக்கி வைத்தான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இந்த குர்ஆனை அதிகமாக ஓதுகிறாரோ, குர்ஆனுடைய தொடர்பிலே யார் இருக்கிறாரோ, இந்த குர்ஆன் நாளை மறுமையில் அவருக்காக வந்து சிபாரிசு செய்யும் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், உங்களில் யார் சிறந்தவர் என்று தெரியுமா? யார் குர்ஆனை தானும் கற்று அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய மகத்துவங்களை தான் கற்று தான் விளங்கி பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கிறாரோ விளங்க வைக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நாம் பார்க்க முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் குர்ஆன் ஹுவத் தவா. குர்ஆன் என்பது எல்லா நோய்க்கும் மருந்து. நம்மள ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா, நம்ம வீடுகள்ல முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா, படுத்த படுக்கையில கிடக்குறாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட குர்ஆனை நம்ம அதிகமாக ஓதணும். அது மூலியமாக அல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஷிஃபாவை கொடுக்கலாம். குர்ஆனுடைய ஆயத்துகள், குர்ஆனுடைய வசனங்கள்ல அல்லாஹு தஆலா நிறைய நோய்களுக்கு மருந்து வச்சிருக்கான். டாக்டர் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா சுத்தி இருப்போம், யாருமே சரி பண்ண முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் முழு நம்பிக்கையோடு குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு ஏற்பட்ட எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி அதை அல்லாஹு தாலா நிவாரணத்தை கொடுக்கிறான். அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்ரா சூரத்துல் பக்கரா, நீங்கள் சூரத்துல் பக்கராவை அதிகமாக ஓதுங்கள். ஃபஇன்ன அகதஹா பரக்கா, அது உங்களிடத்தில் பரக்கத்தை எடுத்துக்கொண்டு வரும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். சூரத்துல் பக்கராவை கடைகள்ல ஓதுறோம், அல்லாஹ் கடைகள்ல பரக்கத் செய்வான். தொழிற்சாலையில ஓதுறோம், தொழிற்சாலையில் அல்லாஹு தஆலா பதில் பரக்கத் செய்வான். நம் வீடுகள்ல ஓதுறோம், நம்ம வீடுகள்ல அல்லாஹு தஆலா பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்முடைய விவசாய நிலங்கள் எங்கு சூரத்துல் பக்கராவை ஓதுனாலும் அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பரக்கத்தையும் செழிப்பையும் அல்லாஹனுடைய அருளையும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருகிறான் என்று அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள். அந்த சூரத்துல் பக்கராவை விட்டு விட்டால் ஒத்தரக்க ஹாசரா, அதை விட்டு விட்டால் நமக்கு தான் கை சேதம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். லா தஸ்த லா தஸ்ததீஉனஹல் பத்தலா, சூரத்துல் பக்கராவை யார் அதிகமாக ஓதுகிறாரோ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், செய்வனை சூனியம் போன்ற கோளாறுகள் எதுவும் நமக்கு பலிக்காது, அது செயலிழந்து போகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எந்த வீடுகளில் அதிகமாக குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடுகளை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல் பைத்த லயத்தசிஉ அலா அஹ்லிஹி, அந்த வீட்டில் அல்லாஹு தஆலா ஒரு விசாலத்தை ஏற்படுத்துகிறான். தஹ்லர்ஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த வீடுகளில் ஹாலிராகிறார்கள், வருகிறார்கள். வ தஹ்ஜருஹு ஷயாத்தீன், ஷைத்தான் அந்த வீடுகளிலிருந்து விரண்டு ஓடுகிறான். வ யக்ஸுர்ஹு ஹைரஹு, அந்த வீடுகளில் அல்லாஹ் நிறைய ஹைறுகளை நலன்களை ஏற்படுத்தி கொடுக்கிறான். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அந்த வீடுகள் எல்லாம் நெருக்கடி ஏற்படுத்துறான். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படலையோ அந்த வீடுகளில் மலக்குமார்கள் வீட்டை விட்டு சென்று விடுற விடுகிறார்கள், ஷைத்தான் வீட்டு உள்ளே நுழைந்து விடுகிறான். அந்த வீடுகளில் நலன்கள் குறைந்து விடுகிறது என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பொதுவா ஒண்ணு விளங்கிக்கோங்க, குர்ஆனை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி செய்தியாக கொண்டு வந்தாங்க. அதனுடைய பரக்கத்தினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய தலைவராக அல்லாஹ் உயர்த்தினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது. ஒட்டுமொத்த நபிமார்களில், ஏன் ஒட்டுமொத்த படைப்புகளில் சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தினான்.
ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டது. எல்லா மாதங்களை விட இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் உயர்த்தி சிறப்பித்தான். லைலத்துல் கத்ருடைய இரவில் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது. எல்லா இரவுகளை விடையும் ஆயிரம் மாதங்களை விட அந்த இரவை அல்லாஹு தாலா உயர்த்தி சிறப்பித்தான். இது போல குர்ஆன் என்பது நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த குர்ஆன் வந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையும் அல்லாஹ் உயர்த்துவான், நம்முடைய கண்ணியத்தை உயர்த்துவான், நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவான், நம்முடைய தரத்தை உயர்த்துவான், நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான், நம்முடைய தகுதியை உயர்த்துவான். இப்படி அல்லாஹ் எப்படியெல்லாம் நம்மளை உயர்த்தி அழகு பார்க்கணுமோ அப்படியெல்லாம் அல்லாஹ் நம்மளை நிச்சயமாக உயர்த்துவான் குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையில் வந்தால். இப்போ இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து அதிகமாக அதை ஓதக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.